வணக்கம் அனுபவம் மற்றும் அருவாக்கு ஜோடர் செந்தில்குமார் முத்தாரம் பேசுறேன் இந்த பதிவுல வந்து குல தெய்வ வழிபாட யார் ஒருவர் சரியாக கையில பிடிச்சி வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கூடவே இருக்கும் உங்களுடைய வம்சம் வந்து விருத்தியாகும் உங்கள் குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி வீடு நிலம் சார்ந்த விஷயங்கள் திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு குழந்தை அப்படிங்கிற அந்த வம்சம் வந்து விருத்தியாகி கொண்டே இருக்கும் குழந்தை வழிபாட சரியா கையில பிடிக்காம தப்பு தப்பா நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னு ஆச்சுன்னா குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆகிறதுல வந்து பிரச்சனை அதே சமயத்துல வந்து உங்களுடைய குடும்பத்திலே வந்து பாத்தீங்கன்னா நிம்மதி இல்லாத சூழல் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நம்ம கூடவே இருக்காது அப்ப யார் ஒருவர் சரியா குலதெய்வ கயிறு பிடிக்க முடியும் முதல்ல வந்து உங்களுடைய ராசி லக்கணப்படி ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் குல தெய்வத்திற்கு அந்த ஸ்தானம் வந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பாவ கிரகங்கள் இருந்தா குலதெய்வம் அப்படிங்கிறது நீங்கள் எப்படி போய் வழிபாடு செஞ்சாலும் உங்களுக்கு வந்து சரியா கயிற சிக்காது அதே சமயத்துல அந்த குலதெய்வத்திற்குண்டான உண்டான ஸ்தானாதிபதி குலதெய்வம் ஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது குலதெய்வம் அப்படிங்கிறது தெல்ல தெளிவா அவங்களுக்கு தெரியும் நீங்க போய் வழிபாடு செஞ்சுட்டு அதனால் அதனால வந்து உங்களுக்கு நற்பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும் சில ஜாதகத்துல சில இல்லை நிறைய ஜாதகத்துல அவங்கவுங்க குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி இப்போ எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துல போய் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து எப்படி குலதெய்வத்தை வழிபாடு செய்ய முடியும் குலதெய்வம் அனுக்கிரகத்தை நீங்க எப்படி பெற முடியும் தான் இந்த வீடியோவில் தெளிவா சொல்கிறேன் நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையா பாருங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க தொடர்ச்சியா பாருங்க குலதெய்வம் அப்படிங்கிறது உங்கள் வம்சத்தை உங்கள் குழந்தைகளை உங்களுடைய குடும்பத்தை வந்து வாழையடி வாழையாக வாழ வைக்கக்கூடிய அந்த குலதெய்வ குலதெய்வத்திற்கு ஸ்தானாதிபதி எட்டாம் இடம் மறைவு ஸ்தானத்துல போய் இருக்கிறார் அப்படின்னு ஆச்சுன்னா நீங்கள் குலதெய்வம் கோவில போய் நீங்கள் வழிபாடு செய்ய போகும் பொழுது அங்கே பிரச்சனைகள் உருவாகும் குலதெய்வம் கோவில் போயிட்டு வந்தவனே வந்து பாத்தீங்கன்னா தொழில் தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து கடன்கள் உருவாகும் அப்போ குலதெய்வம் வழிபாடு செய்யறது தப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை நீங்கள் தவறாக வழிபாடு செய்யறீங்க அப்படிங்கறதா உண்மை ஏன்னா குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி வந்து உங்களுடைய ராசி கட்டத்துல வந்து எட்டாம் இடம் மீச்சியில கூடிய ஒரு ஸ்தானத்துல போய் இருக்கிறார் அது நிஜம் அதுக்காக அவரை போய் அந்த கட்டத்தை விட்டு எடுத்து வெளியே போடல அப்ப இந்த பிரபஞ்சத்துல குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது சத்தியமா உங்களுக்கு இருக்கிறது அந்த குலதெய்வம் எங்கே இருக்கிறது எப்படி இருக்கிறது யார் வழியில இருக்கிறது அப்படிங்கிறதா இப்ப கேள்வி ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய குலதெய்வம் உங்க அப்பா உங்க தாத்தா இவங்க எல்லாம் வழிபாடு செஞ்ச குலதெய்வம் அந்த குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி இப்போ எட்டுல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம் அந்த குலதெய்வ ஸ்தானத்திற்கு அது நான்காம் இடமாக வருது நல்லா கம்மி பண்ணி பாருங்க நாலாம் இடத்துல நாலாம் குலதெய்வ ஸ்தானம் ஐந்தாம் இடம் திரிகோணாதிபதி திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்துல போய் இருக்கும் பொழுது அங்கே அவரால் முழுமையான பலனை கொடுக்க முடியாது அப்ப எட்டுல இருக்கிற குரு பகவான் எட்டுல இருக்கிற இந்த குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி அவரே அவரே வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஐந்தாம் அதிபதி ஆகி போய் எட்டுல இருக்கிறார் பாத்தீங்களா இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு கேந்திரத்தில் இருக்கிறார் குலதெய்வ ஸ்தானத்து ஸ்தானம் என்று ஸ்தானத்திற்கு தோசத்தில் இருக்கிறார் ஏன்னா அவர் எட்டுல இருந்து அவர் பார்க்கும் மேல வந்து உங்களுக்கு குடும்பஸ்தானத்தை பார்ப்பார் குலதெய்வ ஸ்தானத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடம் கர்மஸ்தானம் பார்ப்பார் அப்ப குலதெய்வம் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வரும்போது தொழில வந்து நஷ்டங்கள் கஷ்டங்கள் கண்டிப்பாக உருவெடுக்கும் அப்போ குலதெய்வ வழிபாடு நமக்கு இல்லையா கண்டிப்பா இருக்கு எட்டுல மறைஞ்சுதானே இருக்குது அதுக்காக அந்த அந்த குலதெய்வத்தை தான் வழிபாடு செய்யணுமா அப்பா வழியில வந்தாதான் குலதெய்வமா ஏன் அம்மா வழியில வந்தா ஏத்துக்க மாட்டீங்களா நல்லா செக் பண்ணி பாருங்க நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து உங்களுடைய ராசி தாய் தாய்ஸ்தானம் வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் உங்க தேக ஆரோக்கியம் சுகபோகமாக வாழக்கூடிய விஷயம் எல்லாத்தையும் குறிக்கொண்டான ஸ்தானம் நாலாம் இடம் அந்த நான்காம் இடத்திற்கு திரிகோணம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய தாய் ஸ்தானத்திற்கு அவர் குல குலதெய்வஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படிங்கறதுதான் உண்மை அப்போ உங்களுடைய குலதெய்வத்தை போய் நீங்கள் வழிபாடு செய்யும் போது தொழில் தொழில் கடன்கள் உருவாகும் பிரச்சனைகள் உருவெடுக்கும் உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஏன்டா குலதெய்வ கோயிலுக்கு போனோம் இப்படி போய் கோவிலுக்கு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்து தொழில் நஷ்டமாயி போச்சு குடும்பத்துல ஒரே சண்டை செலவாயிருக்கு குடும்பத்துல வந்து வருமானம் கடன் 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 வாங்கி சாப்பிடற மாதிரி சூழல் உருவாகுது எல்லாரும் குலதெய்வத்தை போய் ஓடி போய் கும்பிடு கும்பிடும் சொல்றாங்க நம்மளும் போய் குட்டிகரணம் போட்டு பாக்குறோம் குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவைக்கு இல்ல குட்டிகரணம் போட்டு போட்டு பாக்குறோம் ஆனா குலதெய்வம் கண்டுக்கவே மாட்டேக்கே அப்படின்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அறியாமை அடியே உணர்ந்த விஷயம் என் அன்னை முத்தாரமன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் எனக்கு குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தான அதிபதி எட்டுல எனக்கு ராசி பிச்சை கலக்கம் ஐந்தாம் அதிபதி எட்டுல இருக்கிறார் குரு பகவான் எட்டில் அமர்ந்திருக்கிறார் அப்ப குலதெய்வ ஸ்தானத்துக்கு கேந்திரங்கள் இருக்கிறார் நான் குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வந்த நேரங்கள் எல்லாம் பட்டபாடு பெரும்பாடு அது எனக்கு மட்டும் தான் தெரியும் அதுக்காக குலதெய்வம் இல்லை அப்படிங்கிறது இல்லை எனக்கு அந்த குலதெய்வம் அனுக்கிரகம் இல்லை அப்ப எட்டுல குரு எட்டுல வந்து ஐந்தாம் அதிபதி இருக்கிறாரா உங்களுக்கு அந்த குலதெய்வம் அனுக்கிரகம் இல்லை உங்கள் குடும்பத்துல பிறந்த தங்கச்சி இது போன்ற உறவுகளுக்கு அவங்க ஜாதகப்படி அந்த ஐந்தாம் அதிபதி எப்படி இருக்கிறாரோ அதுக்கு தகுந்தார்ப்பால் அவங்க வழிபாடு செய்யலாமா நீங்கள் வழிபாடு செஞ்சால் பிரச்சனை அப்ப யார்தான்ப்பா வழிபாடு செய்யறது குலதெய்வ வழிபாடு என்ன பண்றது அப்படின்னு நீங்க பேசுறது நீங்க யோசிக்கிறது அடுத்த கேள்வி நீங்க கேட்க போறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியுது நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய தாய் ஸ்தானம் தாய்ஸ்தானம் தாய் ஸ்தானத்திற்கு தாய் ஸ்தானத்திற்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார் உங்களுடைய குலதெய்வ ஸ்தானாதிபதி அப்பா வழியில உள்ள குலதெய்வத்தை அப்படியே ஓரம் கட்டி வச்சுட்டு நீங்க குலதெய்வத்தை தானே உங்க குலதெய்வம் தானே சப்போர்ட் பண்ணணும் அப்ப அம்மா வழியில் உள்ள குலதெய்வம் திருமணம் ஆகிறதுக்கு முன் உங்கள் அம்மா குழந்தையாக இருக்கும் போது அவங்க பாட்டி தாத்தாலாம் வழிபாடு அம்மா வழி உறவுல வந்து குலதெய்வம் வழிபாடு செய்வாங்கல்ல அந்த குலதெய்வம் தாங்க உங்க குலதெய்வம் அந்த குலதெய்வத்தை நீங்க வணங்குங்க அப்படிங்கறதான் அந்த எட்டுல இருக்கிற இந்த குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதி மறைஞ்சி இருக்கிறதுக்கு உண்டான சூட்சமம் அப்படிங்கிறத அன்னை இப்பொழுது இந்த முத்தாரமன் எனக்கு உணர்த்திய விஷயம் இது அப்படியே தெல்ல தெளிவா கொடுக்க அப்பாவை கெட்டினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து அந்த குலதெய்வம் அப்படிங்கிறது வரும் அதற்கு முன்னால் உங்க அம்மா இருபத்தஞ்சு வருஷம் கல்யாணத்துக்கு முன்னால வந்து அவங்க சின்ன குழந்தையா இருக்கும்போது பிறந்து வளர்ந்து ஓடி ஆடி இருக்கும் அந்த காலக்கட்டத்துல போய் குலதெய்வங்கள் பொங்கல் வைக்கிறது சுண்டல் வைக்கிறது கிடா வெட்டுறது சரிங்களா பட்டடத்து கெட்டுறது அபிஷேகம் எல்லாம் செஞ்சிருப்பாங்கல்ல அந்த குலதெய்வம் உங்களை காக்கும் இது என்ன லாஜிக் இல்லை அப்படின்னு யோசிக்காதுங்க இதுதான் சத்தியமான உண்மை உங்களுடைய அம்மா ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு ஐந்தாம் இடம் என்ன சொல்லக்கூடிய குலதெய்வ ஸ்தானத்துலதான் உங்களுடைய குலதெய்வம் என்ன சொல்லக்கூடிய குலதெய்வ ஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய அந்த கிரகம் எட்டு இருக்குது அந்த இடம் உங்களுடைய ராசி லக்கணப்படி அது எட்டாம் இடமாக வருது அம்மா அம்மா ஸ்தானம் சொல்லக்கூடிய ஸ்தானப்படி பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வம் வந்து உங்களுக்கு அருள் பாலிக்க அப்பா வழியில் உள்ள குலதெய்வம் சரியில்லடா மகனே அந்த குலதெய்வத்தை போய் கும்பிட்டு நீ கஷ்டப்படாத அம்மா வழியில் இருக்கிற குலதெய்வம் நான் உன்ன காத்து தாழ்ந்தா நீ என்ன வந்து வழிபாடு செய்யல அப்படிங்கறதான் இந்த கிரகங்கள் சூட்சமமாக உணர்த்துது அப்படிங்கறத என் அன்னை எனக்கு கொடுத்த விஷயம் இதுதான் அப்போ அஞ்சாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு அது கேந்திரத்தில் இருக்கும் பொழுது அங்கே தோசத்தையும் நான்காம் இடம் சொல்லக்கூடிய தாய் ஸ்தானத்திற்கு அது குலதெய்வ இருக்கும் பொழுது அங்கே யோகத்தையும் செய்யும் ஏன்னா அஞ்சு ஒண்ணு ஒன்பது சிறப்பா வேலை செய்யும் நல்லா செக் பண்ணி பாருங்க சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அப்பாவில குலதெய்வத்தையும் வழிபாடு செய்வீங்க சில பேர் வந்து அம்மா வரையுள்ள குலதெய்வத்தையும் வழிபாடு செய்வீங்க நீங்க ரெண்டு குலதெய்வத்தையும் வழிபாடு செய்ய போகும் எந்த குலதெய்வம் கோயில போய் நீங்க நிற்கும் போது பிரச்சனையையும் எந்த குலதெய்வம் கோயில போய் நீங்கள் வைக்கும் போது உங்களுக்கு வருமானமும் பொருளாதாரமும் மன அமைதியும் நிம்மதியான சூழலும் உருவாகிருக்கும் அப்படிங்கறத கொஞ்சம் ஆழமா நீங்க நான் சொல்ற விஷயம் வந்து தெல்ல தெளிவா நூல் பிடிச்ச மாதிரி சத்தியமா கரெக்டா இருக்கும் ஒரு நூலோட தவறு வராது ஏன்னா குலதெய்வத்துக்குள்ளான ஸ்தானாதிபதி எட்லா மறைஞ்சிருக்கிறார் குலதெய்வம் உங்களுக்கு இல்ல அப்படிங்கறது இல்ல மறைஞ்சிருக்கிறார் உங்களுடைய குலதெய்வம் உங்க அப்பாவுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆகாது அம்மா வழியிலுள்ள குலதெய்வம் அப்பா வழியில போனா போயிட்டு போட்டா தம்பி உனக்கு நான் இருக்கேன்டா குலதெய்வமா நான் உன்ன காத்து தரண்டா அப்படிங்கிறது தான் இந்த கிரகங்கள் எட்டில் அமர்ந்த கிரகங்கள் உணர்த்துது அப்படிங்கிறத என் அன்னை எனக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்போ நம்ம குலதெய்வம் கோயில போய் அப்பாவுடைய குலதெய்வம் போய் வழிபாடு செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா செய்யலாம் எப்போது செய்கிறோம் குலதெய்வம் தெரியாம இருந்தா விட்டுருங்க அப்ப அம்மா வரையில குழந்தைகளுக்கு மட்டுமே வழிபாடு செய்யுங்க குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி எட்டுல இருந்தாலும் அங்கே பாமக்கரங்கள் தொடர்பு இல்லாமல் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அப்பா குலதெய்வம் தெரியும் தெரிஞ்சிருந்தா போனா பிரச்சனை வருது அப்படின்னா நீங்க எப்போது போய் வழிபாடு செய்ய வேண்டும் குலதெய்வ ஸ்தானம் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு உண்டான ஸ்தானம் உங்களுக்கு உண்டான ஸ்தானம் இல்லை அந்த உங்கள் குழந்தைகளுக்கு உண்டான ஸ்தானத்துக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய நாலாம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் பாத்தீங்களா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் எப்ப எப்பெல்லாம் அரங்கேறுதோ அந்தந்த காலகட்டத்திலும் குழந்தைகள் எப்ப எப்பலாம் சுகபோகமான ஒரு வாழ்க்கை வீடு வாங்கினேன் வண்டி வாங்கினேன் கார் வாங்கினேன் சொல்லி வாங்குறாங்களோ இந்த காலகட்டங்கள்ல போய் சரிங்களா ஏன்னா உங்களுடைய குலதெய்வ ஸ்தானம் வந்து குலதெய்வ ஸ்தானாதிபதி குழந்தைகள் ஸ்தானம் என்று சொன்ன ஸ்தானத்துக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரத்துல இருக்கிறார் உங்கள் குழந்தைகள் வீடு வாசல் வாங்கும் காலகட்டத்திலும் சரி அந்த குலதெய்வ ஸ்தானத்துக்கு நேர் ஏனாம் வந்து பாத்தீங்க சின்ன உங்களுடைய லாபஸ்தானமாக வரும் அது குழந்தைகள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து பாத்தீங்கன்னா திருமண ஸ்தானமாக வரும் உங்களுடைய ஸ்தானத்திற்கு அந்த லாபஸ்தானம் அந்த உங்க குலந்தெய்வ திருமண ஸ்தானமாக வரக்கூடிய ஸ்தானம் வந்து உங்களுடைய ஸ்தானத்துக்கு மருமகளாக வரும் உங்களுக்கு எப்பொழுது மருமகள் மருமகன் என்று சொல்லக்கூடிய உறவுகள் உங்களுக்கு உள்ள வருதோ அந்த காலகட்டத்தில் போகும் போய் நீங்க வழிபாடு செய்யும் போதுதான் வழி குலதெய்வமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படியே நீங்க அம்மாவளி குலதெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யும் போது இரண்டு குலதெய்வமும் ஒரு சேர நின்று உங்களுக்கு வந்து கை கொடுக்கும் ஏன் எட்டுல இருக்கிற குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசி லக்கணப்படி குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வருமான ஸ்தானம் எடுத்துச் சொல்லக்கூடிய உங்க குடும்பம்னா என்ன நீங்க உங்களுடைய மகன் மகனுக்கு திருமணம் முடிஞ்சு போச்சு மருமகள் உங்க மருமகளுக்கு உங்க மகனுக்கு உங்க பேரம் பிறந்துட்டாங்க பேத்தி பிறந்தாங்க அந்த குடும்பம் இந்த குடும்பத்தை எல்லாத்தையும் பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா தந்தை வழியில் இருக்கக்கூடிய அந்த குலதெய்வஸ்தானம் உங்க குலதெய்வஸ்தானத்திற்கு எட்டுல மறைஞ்சிருக்கிற குரு பகவான் நான் வந்து உனக்கு இந்த இந்த ஜென்மத்துல வந்து நீ வந்து என்னக்கூடிய அந்த யோகம் அப்படிங்கிறது இப்போதைக்கு இல்ல உனக்குன்னு ஒரு குடும்பம் அமைஞ்சதுக்கு அப்புறம் உன்னுடைய வம்சம் விருத்தி ஆனதுக்கு அப்புறம் மருமகன் மருமகள் என்று சொல்லக்கூடிய உறவுகள் வந்ததுக்கு அப்புறம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் வீடு சொத்து சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் நீ சம்பாதிச்சு நீ வாங்கி ஒரு ஒரு ஸ்டேட்டஸான லெவலுக்கு வந்ததுக்கு அப்புறம் குடும்பத்தோட வந்து என்ன பாருங்க மக்கா அப்போ வந்து உங்க கருமாவை தீருங்கள் அப்படிங்கறத அடியே உணர்ந்த விஷயம் ஆனா நீங்க அதற்கு இடையில நீங்க போகும்போது கண்டிப்பாக பிரச்சனைகள் உருவெடுக்கும் தாய் வழியில் உள்ள குலதெய்வ ஸ்தானத்துக்கு நீங்கள் போய் அந்த குலதெய்வத்தை வழிபாடு சொல்லக்கூடிய அந்த குலதெய்வ ஸ்தானாதிபதி அந்த கிரகம் வந்து உங்கள் குடும்ப ஸ்தானத்தை பார்க்கறதுக்கு பாத்தீங்களா அது வந்து உங்களுடைய சுகஸ்தானம் சொல்லக்கூடிய தாய் ஸ்தானத்திற்கு லாபஸ்தானத்தை பார்க்கிறார் அது உங்களுடைய குடும்பஸ்தானம் வருமானஸ்தானமாக வரும் அப்ப தாய் வழியில் உள்ள குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் குடும்பத்தில் உள்ள வருமானங்கள் லாபமாக பெருக்கெடுக்கும் குடும்பங்கள் வம்சங்கள் விருத்தியாகும் அப்படிங்கிறத அடியே உணர்ந்த விஷயம் சரி அந்த கோவில்ல போய் என்ன பண்ணணும் கிடா வெட்டணுமா பொங்கல் வைக்கணுமா பட்டிடத்துக்கு சாத்தி வழிபாடு செய்யணுமா காணிக்க உஞ்சல்ல போடணுமா இல்ல கோவில் எடுத்து கட்டணுமா அல்ல சாமி சிலைகள் சிற்பங்கள் செதுக்கணுமா கோவில்ல வந்து மரம் செடி கொடிகள் போன்ற விஷயங்கள் நம்ம நட்டு வைக்கணுமா இல்ல வாரம் மாசத்துல ஒரு போய் அந்த கோவில பூஜை போடணுமா இல்ல விலைக்கு வாங்கி வைக்கணுமா என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத அவரவர் ஜாதகத்துல அந்த எட்டாம் அதிபதி என்ன அமைப்பில இருக்கிறார் என்ன கிரகத்தோட தன்மையில இருக்கிறார் எந்த கிரகம் பார்வையில இருக்கிறார் எந்த கிரக நட்சத்திர சாரத்தில் இருக்கிறார் இங் என்ன என்பதை தெல்ல தெளிவாக கரெக்டா கையில பிடிச்சி பார்த்தோம்னா அந்த கோவிலுக்கு உங்களை அம்மா வழியுள்ள குலதெய்வத்திற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ன செஞ்சு வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் அதற்கு அப்புறம் உங்களுடைய குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய அப்பா வழியுள்ள குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு அந்த குலதெய்வம் கோவிலில் போய் உங்கள் கர்மாவை எப்படி தீர்க்க முடியும் அப்படிங்கிறதையும் அவரவர் ஜாதத்தில் இருக்கிற அந்த கிரகத்தின் தன்மையை வச்சு அடியே நாள் தெல்ல தெளிவாக நூல் பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை ஏன்னா எனக்கு இந்த ஞானத்தையும் அறிவையும் இந்த ஜாதகத்தையும் இந்த சூட்சியமான விஷயத்தையும் உடச்சி அப்படி கொடுறா மக்களுக்கு அப்படி கொடுத்தது யார் அப்படின்னா என் அன்னை முத்தாரமன் சரிங்களா இங்க எதுவுமே கிடையாது என் அன்னை சொல்கிற அந்த விஷயத்த அப்படியே ஒளிவு மறைவு இல்லாமல் உங்களுக்கு அப்படியே கொடுக்குறேன் இந்த வீடியோ பேசுறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னால் அந்த விஷயத்தை நான் உணர்ந்தேன் என்ன கான்செப்ட்ல வீடியோ பேசலாம் அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு எட்டுல குரு நம்ம குலதெய்வ ஸ்தானாதிபதி எட்ல இருக்கிறாரு அப்ப நம்மளுக்கு என்ன நடந்துட்டு இருக்குது அப்ப இந்த குலதெய்வம் கோவிலுக்கு நம்ம ஏன் போக முடியல அப்ப எந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும் குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி எட்ல இருக்கிறாரு அவர் கட்டத்தை விட்டு வெளியே தாண்டி போகல அப்ப நம்மளுக்கு குலதெய்வம் இருக்குது இல்லாம இல்லை எங்கே இருக்கிறது எந்த ரூபத்துல இருக்குது இதை கரெக்டா நான் இப்ப யோசிச்ச வைக்கிறேன் எனக்கு அன்னைக்கு கொடுத்த விஷயம் அதை தெல்ல தெரிய அவங்க கொடுத்துட்டேன் அப்ப குலதெய்வம் தெரியலன்னு சொல்லி நீங்க ஏங்க மனசை போட்டு ஆட்டிக்கிறீங்க ஒன்னு ஆட்டிக்க அவசியமே கிடையாது குலதெய்வம் தெரியலையா தெரியாம எங்க போயிடும் தான் இருக்குது தெரியாத விஷயம் அப்படி ஒன்னே ஒண்ணும் கிடையாது சரியாக ஆழமாக யோசிச்சு எடுத்தால் எல்லா விஷயத்துக்கும் அங்கே விலை இருக்கிறது இல்லைன்னு சொல்றதுக்கு அங்க ஒரு அமைப்பு இருக்கும்போது இருக்குன்னு இருக்கும்னு சொல்றதுக்கு அங்க ஒரு அமைப்பு இருக்கும்ல இதுதான் சத்தியமான உண்மை சில பேர் என்ன நினைப்பீங்க அப்படின்னாச்சுன்னா அம்மா வழி உறவு எங்களுக்கு எதுவுமே ஆகாது அதனால நாங்க எப்படி வழிபாடு செய்யறது அப்படி நீங்க யோசிப்பீங்க ஒன்னும் பிரச்சனை இல்லை அம்மா வழி உறவு அப்பா வழி உறவு எல்லா உறவும் கணக்கு பண்ணி பாருங்க சண்டை போட்டு கட்டி பிடிச்சி அடிச்சு சண்டை போட்டு வெட்டு குத்து ரேஞ்செல்லாம் போய் பேசி வச்சிருப்போம் குடும்பமே ஒற்றுமை இல்லாமல் இருப்போம் ஒற்றுமை இல்லாமல் இருந்தால் கூட உங்களுடைய யா எந்த குடும்பம் ஆகாத ஒதுக்கி வைக்கிறோமோ அந்த குடும்பத்தில் ஒரே ஒரு ஜீவன் ஒரு உயிர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜீவன் ஏதோ ஒரு உபத்தில் எந்த வழியிலே ஒரு வழியில் உங்கள் மேலே வந்து இந்த உறவு நம்மள பேசாதா இந்த உறவு நம்மளை விட்டு ஏன் ஒதுங்கி போகிறாங்க இவங்க நம்மளை விட்டு நம்மகிட்ட நெருங்கி வந்தால் நல்லா இருக்குன்னு ஒரு உறவு துடிக்கும் பார்த்தீங்களா இதே துடிப்பு தாங்க அந்த குலதெய்வத்துக்கும் இருக்கும் அராடா இந்த இந்த மகன் வந்து அங்கே வழிபாடு செய்யறதுக்கு இல்லாம துடிக்கிறானே என்கிட்ட வந்து நான் கொடுப்பேனே இவன் ஜாதக எப்படி நான் தானே இவனுக்கு புலதெய்வமாக இருந்து கொடுக்கணும் ஆனா இந்த மகன் வர வரமாட்டேக்கிறானே இதோ ஒரு விபத்துல யாராவது இவன் வழிகாட்டி கொடுத்துட மாட்டாங்களா இவன் வந்து நம்மளை வந்து எட்டி பாத்திரமாட்டானான் நம்ம அவன் கொடுத்துடலாமே வச்சு துடிக்கும் பார்த்தீங்களா அதுதான் உங்களுடைய அம்மா வழியில் உள்ள அம்மா வணங்கல அம்மாவுடைய அம்மா அம்மாவுடைய அப்பா இவங்கள் வணங்கிய தெய்வங்கள் உங்களுக்கு குல தெய்வமாக வரும் அந்த தெய்வத்தை கெட்டியா பிடிச்சிக்கிங்க சத்தியமான வாழ்க்கை ஜெயிக்கும் அதற்கு மேற்பட்ட விஷயத்த வந்து நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கறத அவரவர் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பாருங்க தெல்ல தெளிவா புரியும் சரிங்களா எல்லோருக்கும் என் தாய் முத்தாராமன் அருள் பருமமா கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்